வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தீபாவளி தீபாவளிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு. கடந்த வாரத்திலையும் சரிஞ்சிருக்கு, வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த வாரத்தை பொறுத்தவரை கிராமுக்கு மூன்று ரூபாயும் கிலோவுக்கு மூன்றாயிரம் அப்படிங்கிற சரிவோட முடிவடைஞ்சிருக்க வேலையில ஏற்றங்கள் போக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டாம், Sovereign விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு காணப்படல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி பதினாறும் சவரனுக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். கடந்த ஐந்து நாட்களில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே காணப்படுற அதே வேளையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூறாவும், அரை பவுன் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறாம், Sovereign விலை தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். அரை பவுனுக்கு இரநூறு ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் என்கிற விலை சரிவில் கடந்த ஒரு வாரத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறாயிரத்திலிருந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை இருக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.